ரீசெண்டாக நம்ம அப்லோட் பண்ணி இந்த ஹோம் டூர் வீடியோவில் காமிச்சதும் நம்ம கப்பி ஃப்ரைஸ் இருக்கக்கூடிய டப் lilly plant எல்லாமே க்ரூமிங்காக கட் பண்ணி விட்டுருந்தோம். ஸோ இப்போ அதை எப்படி க்ரோத் ஆயிருக்கு அப்படின்றத பாருங்கள். ஸோ ஆஃப்டர் க்ரூமிங்க்கு அப்புறம் ஸ்டார்டிங்லேயே வந்து ரெண்டு ஃப்ளவர் வந்துருந்துச்சு. இது வந்து ஆக்சுவலாக ஒயிட் லில்லி. இதில் அடுத்தடுத்து வந்து நிறைய மொட்டெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக lilly plant ஐ பொறுத்த வரைக்கும் ஏர்லி மார்னிங்கே வந்து பூ பூக்க நியர்பை 6 to 7 வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். நியர்பை 11 o'clock வந்து பூ மறுபடியும் சுருங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வெயில் ரொம்ப ஏறும்போது வந்து பூ சுருங்க ஆரம்பிச்சிடும். திரும்ப நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி கண்டினியூஸாக 3 டேஸ் நடக்கும். இந்த சைக்கிள் முடிஞ்சக்கப்புறம் இந்த பூ வந்து வாடி அப்படியே தண்ணிக்குள்ளே மூழ்கிடும். இந்த மூழ்கின பூ வந்து வெடித்து நிறைய சீட்லிங்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ அதை எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு சின்ன பாட்டில் வந்து நம்ம பிளான் பண்ணி வைக்கலாம். இது வந்து ஒரு பெரிய பிளான்ட்டாக க்ரோத் ஆகும். இதில் ஒரு பூ வெடித்தாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 சீட்லிங்ஸாவது நமக்கு கிடைக்கும். ஸோ லாஸ்ட் டைம் எனக்கு அதிகமாக கிடச்சிருந்துச்சு. பட் இந்த டைம் வந்து சீட்லிங்ஸ் கொஞ்சம் கம்மி தான். ஸோ நான் கிடைச்ச சீட்லிங்ஸ் வந்து இன்னொரு பாட்டில் நான் பிளான் பண்ணி வச்சேன். ஸோ இது ஒரு 1 மந்த்தில் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். ஆஃப்டர் க்ரூமிங்க்கு அப்புறம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா அதில் அடுத்தடுத்து ஃப்ளவர் வந்துட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதிலே வந்து நிறைய மொட்டு இருக்குது. பூ இருக்கும்போதே வந்து அடுத்தடுத்து மொட்டு வந்துட்டே இருக்கும்.